முண்டாசு கவிஞன், புதுக்கவிதைக்கு வித்திட்ட அமரன் மகாகவி பாரதியாரின் அகவை நாள் இன்று. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் நாள் பிறந்த மகாகவி பாரதி தனது படைப்புகள் வழியே இன்றளவும் அமரனாக வாழ்கிறார். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்புமொழி பதினெட்டுடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாரதத்தாயை போற்றி புகழ்ந்தார் பாரதி. பேயவள் காண் எங்கள் அன்னை பெரும் பித்துடையாள் எங்கள் அன்னை காய்தழல் ஏந்திய பித்தன் தனை காதலிப்பாள் எங்கள் அன்னை என்று பாரதத்தாயின் சீற்றத்தை பாடினார். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்றெமதன்னை கைவிலங்குகள் போகும் என்று சுதந்திர பள்ளு பாடினார். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யார்க்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். அமிழ்ந்து பேர் இருள் அறியாமையில் அவலமெய்தி களையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகும் என மாதரை போற்றினார். மகாகவி, தேசிய கவி என்று போற்றப்படும் சுப்பிரமணிய பாரதியாரின் அகவை நாளை கொண்டாடுவது என்பது தமிழை கொண்டாடுவதற்கான தருணம். தேச விடுதலை உணர்வூட்டிய பாடல்களை எழுதிய கவிஞனை பாராட்டும் தருணம். ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், வங்காள மொழி என பன்மொழி புலமை பெற்றிருந்த பாரதி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பெருமிதத்துடன் முழங்கினார். கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், பத்திரிகையாளர், விடுதலை வேட்கையை தூண்டிய போராளி, இலக்கணங்களை உடைத்து புது கவிதைக்கு வித்திட்ட முன்னோடி பாரதி. இன்றும் மகாகவி என்ற போற்றுதலுக்கு உரிய பாரதியாரின் பாடல்கள் உயிர்ப்புடனும் துடிப்புடனும் எழுத வரும் எழுத்தாளர்களுக்கு வழிகாட்டி, தொலைநோக்கு சிந்தனை செய்வதற்கான தூண்டுகோல். மொழிக்கு தொண்டு செய்து நாட்டுக்கும் சேவை செய்த மகாகவிக்கு அவரின் அகவை நாளில் தலை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.